யார் எந்த ப பட தயாரிப்பாளர், அது பெரிய பட தயாரிப்பாளரும் சரி சின்ன பட தயாரிப்பாளரும் சரி, படம் ஓட மாட்டேங்குது.
வட்டிக்கு மேலே வட்டி, அதுக்கு மேலே வட்டி, அந்த மாதிரியான வட்டி வட்டி போட்டுட்டு இப்போ சப்போஸ் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் அந்த வீட்டில் இருக்க பெண்களெல்லாம் கடத்திட்டு போய் மிரட்டுறது கொடுத்ததா ஆட்கள் அடியாட்கள் மூலமாக அப்படிங்கிற செய்தியெல்லாம் கேள்விப்பட்டேன்.
ஏங்க இதே இது பேங்க்லேயும் இருக்குங்க.
ம்
பேங்க்கில் கடன் கொடுக்க முடியாமல் எத்தனை செத்துருக்கான் தெரியுமா? கிட்டத்தட்ட ஐநூறு கோடி சொத்துன்னு பேசப்படுது.
ம்
அவ்வளவு சம்பாதிச்ச சிவாஜி கணேசனுடைய பசங்க இப்படி சிவாஜி பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
tamil சினிமாவுக்கு உதவுறதை விட இவரால் tamil சினிமா அழிச்சது தான் நிறைய நிறைய இயக்குநர்களை லிங்குசாமியிலேருந்து நிறைய பேரை வந்து இவரால் கடனாளியாகி நடுத்தருவுக்கு வந்தாங்கன்னெலாம் நிறைய கேள்விப்பட்டேன்.
அது பொய். நீ ஏன்டா வாங்குற? அதனால சிவாஜி வீட்டில் இப்போ அந்த வழக்குங்கிறது சாதாரண மனுஷன் இல்லை. தங்கச்சி மேலே அக்கா போட்டிருக்கு, அக்கா அண்ணன் மேலே போட்டிருக்காங்க. பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு விக்ரம் பிரபு, துஷ்யா பொண்டாட்டி. அப்புறம் மறுபடியும் ஒம்பது கோடி ஆனவுடனே அப்போ வந்து பஞ்சாயத்து வச்சுருக்காங்க. அதாவது பஞ்சாயத்து வந்து ஒரு வக்கீலை வச்சு பஞ்சாயத்து பண்ணிக்கலாம். ஆனால் பெரிய குடும்பம் சிவாஜி குடும்பம்னால ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை வச்சே பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க.
அவருக்கு இந்த ஹீரோயின்கள் மேலே ஆசை, அந்த மாதிரியான கிசு கிசுகள்லாம் இருந்திருக்கா?
ஆனால் நடிகை தேவயானி.
வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
ஒரு காலத்தில் பெரிய பெரிய நடிகர்கள் இயக்குநர்கள் எல்லாம் பார்த்து மிரண்ட ஒரு நபர் அப்படின்னா அன்புசெழியன் இல்லையா சார்?
ஆமாம், அவர் மிகப்பெரிய ஃபைனான்சர்,
ஆமாம். அது ஈவன் வந்து அஜித்தை கூட இந்த பாலாவோட நான் கடவுள் பட பிரச்சனையில் கூட்டத்தை ரூமில் வச்சு மிரட்டினதாக கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
பஞ்சாயத்து செஞ்சார்.
பஞ்சாயத்து பண்ணாரா? இல்லை, அது வெளியே வேற மாதிரி தகவல் நியூஸ் ஆனது. அவர் இப்போ என்ன சார் ஆனார்? எங்கே இருக்கிறார் இந்த அன்புசெழியன்? அவரோட நிலைமை என்ன?
இல்லை இல்லை மதுரையில் அவர் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு.
ம்
என்ன காரணம்னா, யார் எந்த ப பட தயாரிப்பாளர், அது பெரிய பட தயாரிப்பாளரும் சரி சின்ன பட தயாரிப்பாளரும் சரி, படம் ஓட மாட்டேங்குது.
ம்
ஓடின தானே படம் கூட வாங்கின பணத்தை கொடுப்பான்.
ஆமாம்.
அதனால் அவர் வேறு ரூட்டில் வேறு வியாபாரங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்
சினிமாக்காரங்களுக்கு இப்போதைக்கு கொடுக்கறது இல்லைன்னு மௌனமாக இருக்கார்.
ம்
ஏன்னா பணம் பாதுகாக்கப்படணும்ல. எல்லா பணமும் தெருவில் என்னாச்சுன்னா பாவம் அவரு என்ன செய்வார்? கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இல்லையா?
ம் அவர் யார் சார்? அவரோட பூர்வீகம் என்ன? எப்படி இதுக்குள்ளே வந்தார்?
இல்லை, அவர் ஆரம்பத்தில் வந்து ஏடிஎம்கே அமைச்சருடைய பணத்தை தான் அவர் இருந்தார்.
பினாமியாக இருந்திருக்காரு. ம்
அதுக்கப்புறம் அவர் சொந்தமாக படம் எடுத்தார்.
ம்
சொந்தமாக படம் எடுத்தது சரியாக போகலை.
ம்
ஆனால் அவர் கொஞ்சம் கரார் பேரில் எப்போவுமே வந்து மார்வாடி வந்து ஏலம் விட்டுருவான் நகையை.
ஆ
ஆனால் தமிழாளுக்கு வந்து சரி அண்ணன் தானே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
அது பணம் கொடுத்தவங்களுக்கு தானே வழி தெரியும்.
ஆமாம்.
அதுக்கு இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வட்டியும் கொடுக்கல முதலும் கொடுக்கலாம், அப்புறம் அவர் நினைஞ்சுவார்.
ம்
பேங்க்கில் கடன் கொடுத்தா மிரட்டுறாங்கல்ல,
ஆமாம், வீட்டில் ஆள் அனுப்பி ஜப்தி பண்ண.
அதை வந்து எங்கேயாவது கோர்ட்டில் போய் என்னை பேங்க்கில் மிரட்டிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம் ம்
அதுமாதிரி அவர் பேங்க்கு பேங்க் நடத்துகிறாரு, பேங்க்கில் ப கடன் கொடுத்தா வரல மிரட்டுறாரு, அதில் என்ன தப்பு?
இந்த நிறையா சினிமா சம்மந்தப்பட்ட நபர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்ட போது வந்து இவரோட பேர்
ஒரே ஒரு ஆள் தான் தற்கொலை பண்ணாருன்னு சொன்னாங்க. அது கூட ஒன்றும் அது அது
நான் சுசீந்திரன் அவர்கள் கூட அப்போ அந்த டைமில் பேசியிருப்பார், இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள் கூட
சசிகுமார் ரிலேஷன், ஆமாம், அவர் தான் சொன்னாங்க.
உறவினர். ஆமாம்.
அதுக்கப்புறம் அதுக்கு கண்டுங்கண்ணாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் தொடர்ந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்கார், படம் நடிச்சுக்கிட்டு இருக்கார் சசிகுமார்.
ம் இல்லை இப்போ
அதனால் எதுக்கு நாம் பணத்தையும் கொடுத்துக்கிட்டு எதுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு அவர் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறார்.
ம் ம் இவரோட நெட்வொர்க்கில் உள்ளவங்க எப்படி சார் வந்து இந்த பணம் கொடுத்த வசூலிக்கிற முறை என்ன மாதிரி சார் பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த அன்புச்செழியன் அவரோட நெட்வொர்க்கில் உள்ளவங்க பணத்தை எப்படி கொடுக்குறது, பணம் என்ன பர்சன்டேஜில் வாங்குறது, எப்படி அதை வசூல் பண்ணுறது மாதிரி?
இல்லை, அதாவது ரெண்டு பெர்சன்ட்டு வாங்குறவங்களும் இருக்காங்க மாதத்துக்கு, ஒரு பெர்சன்ட் வாங்குறவங்களும் இருக்காங்க.
ம் ம்
அதாவது ரொம்ப கண்ணியமான ஆட்கள்னால் டக்குன்னு ஒரு ரெண்டு மாதத்தில் மூணு மாதத்தில் கொடுக்குறாருந்தா ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்டில் கொடுக்குறாங்க.
ம்
கொஞ்சம் இவர் இழுத்து அடிப்பார்னு நினச்சாச்சுன்னா இந்த சிவாஜி ஃபிலிம்ஸில் வாங்கியிருக்காங்களே முப்பது பர்சன்ட் பெர் இயர் அந்த மாதிரியும் இருக்குது.
ஆமாம்.
அவ்வளோ பெரிய குடும்பத்தினருக்கு முப்பது பர்சன்ட் வட்டிக்கு பணம் வாங்க வேண்டிய அவசியம் என்னன்னு யாரும் கேட்கவே இல்லை.
ம் ம்
தேவைப்படும், அதாவது அன்னைக்கு லெவலுக்கு அவன் வந்து எப்படியா கடன் கூட வாங்கணும்னு நினைக்க வர்றவன் என்ன கண்டிஷனும் ஒத்துக்கிடுவான்.
ம் ம் இப்போ ஒரு படம் தயாரிக்கணும் அப்படின்னா உடனே போய் வந்து ட நடிகரை பார்க்குறியோ இல்லையோ, நேராக போய் அன்புச்செழியனை பாரு அப்படின்னு ஒரு பேச்சு வரக்கூடிய காரணம் என்ன சார்? அன்புச்செழியனை போய் பார்த்தா ம்
இல்லை, அது ஒரு காலத்தில் இருந்துச்சு. எப்படின்னா எந்தெந்த நடிகருக்கு எந்த எப்படி பணம் கொடுக்குறதுன்னு ஒரு தெரியும்.
ம்
அதனால் அதாவது கடன் என்பது என்ன, ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வச்சுக்கணும், கை முதலீடு வச்சுருக்கணும்.
ம் ம்
இருபத்தஞ்சி பர்சன்ட்டு கடன் வாங்கினா பரவாயில்ல. இவங்க பத்து பர்சன்ட் கையில் வச்சுக்கிட்டு தொண்ணூறு பர்சன்ட் கடன் வாங்கினா எப்படி இருக்கும்?
ம்
எல்லாமே கடன்லேயே பண்ணணுன்னா முடியுமா? அது எந்த வியாபாரம் உருப்படும்?
ம்
இப்போ ஒரு நிலத்தில் வட்டி கடன் கொடுக்குறாங்க பாங்கன்னா எந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க? அந்த ரேஞ்சில் வ வாங்கினா எந்த விதம் லாபத்தில் இருக்க தான் செய்யும்.
ம் இப்போ ஒரு வீட்டில் திடீர்னு திடீர்னு ரைடுலாம் நடந்துட்டு இருந்தது இல்லையா, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திடீர் ஆ
இப்போ நடந்துகிட்டு இருக்குது, இன்றைக்கி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், எம்பி வீட்டில் நடக்குது.
இல்லை, அன்புச்செழியன் அவர்கள் வீட்டில் ரைடு நடக்கிற அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு பண செல்வாக்கு மிக்கவராக திகழ்ந்தவரா சார் அவர்?
ஏன் எங்கள் வட்டிக்கு பணம் கொடுக்குறாருன்னு சொன்னாச்சுன்னா அவர்கிட்ட இப்போ பணம் இல்லாமையே இருக்கான்?
இல்லை, வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க வந்து வருமான வரித்துறை ரைடு பண்ணுறதை நம்ம கேள்விப்பட்டதில்லை. பெரிய பெரிய தொழிலதிபர்களை மிரட்டுவாங்க, இல்லைன்னா என்ன சொல்கிறது?
இல்லைங்க, அந்த வருமானத்துக்கு அவங்க வருமான வருமானத்துக்கு வரி கட்டிக்காங்கன்னு தானே பார்ப்பாங்க அவங்க.
ம்
இவ்வளோ டர்வர் ஆகுது, அவர் வருமான வரி கட்டலை அப்படிங்கிறதுக்காக போயிருக்கலாம்.
ம்
ம் அதை எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்?
நம்ம அவரை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா அவரோட பையன் வந்து ஒரு தலித் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால வீட்டை விட்டு விரட்டாரு, ஒதுக்கி வச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு எழுந்தது இடையில. அது ம்
அது எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் அவருடைய மகள் கல்யாணம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தினார்.
ஆமாம், அது கிராண்டாக பண்ணார். ம்
இந்த விஷயம் எல்லார் வீட்லேயும் இருக்குங்க.
ம்.
நம்ம எல்லா வீட்லேயும் படிக்கட்டு இருக்க மாதிரி அவர் விஷயத்துலையும் அது நடந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் எனக்கு முழுமையாக தெரியாது.
ம். அவருக்கு இந்த ஹீரோ ஆசை, ஹீரோயின்கள் மேலே ஆசை, அந்த மாதிரியான கிசு கிசுகள்லாம் இருந்திருக்கா சார்?
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி எந்த கிசுகிசுமே வரலை.
ம்.
ஆனால் நடிகை தேவயானிக்கு பணம் கொடுத்துருந்தார்.
ம்.
தேவயானி வந்து பாராட்டுச்சு, என்னை வந்து இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றினார் அன்புச்செழியன் அப்படின்னு க க சொல்லிச்சு.
ம்.
ஒரு பெ ஒரு நடிகை தேவயானி அன்புச்செழியனை பாராட்டி அந்த சமயத்தில் சசிகுமார் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கும்போதே சொல்லிச்சு, நான்லாம் அவர் தாங்க பணம் வாங்கினேன், கரெக்டாக கொடுத்துட்டேன், அவர் என்னை எந்த தொந்தரவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ, அந்த பிரச்சனை இருந்தப்போ. ம். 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 இல்லை, இப்போ ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டு பத்திரம், வெற்று பத்திரத்துலலாம் கையெழுத்து வாங்கிட்டு தான் பணத்தையே கொடுப்பாரு. அப்புறமேல ஒரு குற்றச்சாட்டா.
அம்மா இது என்னது, க வெறும் காகிதம் தானே, எப்போ என்கிட்ட பணம் இல்லைன்னு நினச்சிவீங்க?
ம்.
அதனால் சில விஷயங்கள் கொஞ்சம் அத்த அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறனுக்காக அவங்க அதை செஞ்சுக்கிறாங்க.
ம்.
ஏன் நீ வெற்றி பத்திரத்தில் கையெழுத்து போடுற?
ம். இல்லை, அந்த சூழ்நிலை நம்ம அறியாமல் அதை பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் ம்.
அறியாமல் இல்லை, எவனோ துட்டு தர்றான், ஓசியில் தர்றான்ட்டு வாங்கிக்கிறது. அப்புறம் என்ன, அது வட்டி நம்ம திரும்ப கொடுக்கணும், திரும்ப கொடுக்க முடியுமா, எப்படி திரும்ப கொடுக்க போகிறோன்னு யாரையும் யோசிக்கிறது இல்லை.
ம்.
கிடைச்சா போதுன்னு வாங்கிக்கிறது. அப்புறம்
ம். நீங்கள் எத்தனை கோடி கேட்டாலும் ஒரு சில மணி நேரத்திலே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறது அளவுக்கு செல்வாக்கு இருந்தாரா சார் அவர்?
ஏங்க அவருக்கும் சிலர் இவர் ஒரு பர்சன்ட்னா அரை பர்சன்ட் கொடுக்குறவங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு தெரியாது இல்லை. ஒரு விஷயம் என்னென்னா, காலையில் ஒம்பது மணிக்கு பேங்க் திறக்கிறாங்க.
ம். ம்.
ஒருத்தர் போகிறார், பத்து லட்ச ரூபா அந்த பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு போகிறார்.
ம். ம்.
சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள ஒன்று திருப்பி கொடுத்துருவார்.
ம்.
அதுக்குள்ளே மார்க்கெட்டில் ரொட்டேஷன் விட்டுருவார்.
ம்.
இந்த மாதிரிலாம் இருக்குது. இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது.
இப்போ இப்போ அவரை பற்றின ஒரு விஷயம் கேள்விப்படும் போது என்னென்னா வந்து அவர் வட்டிக்கு மேலே வட்டி, அதுக்கு மேலே வட்டி, அந்த மாதிரியான வட்டி வட்டி போட்டுட்டு இப்போ சப்போஸ் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் அந்த வீட்டில் இருக்க பெண்களெல்லாம் கடத்திட்டு போய் மிரட்டல் கொடுத்ததா ஆட்கள் அடியாட்கள் மூலமாக அப்படிங்கிற செய்தியெல்லாம் கேள்விப்பட்டேன் சார்.
ஏங்க இதே இது பேங்க்லேயும் இருக்குங்க.
ம்.
பேங்க்கில் கடன் கொடுக்க முடியாமல் எத்தனை செத்துருக்கான் தெரியுமா?
ம்.
ஆ, கடன் கொடுத்தவன் எப்படியும் வசூலிக்க தான் பார்க்குறான். அது பேங்க்கும் இருந்தாலும் சரி, தனியாக இருந்தாலும் சரி. அது தப்புன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ம். இல்லை, அந்த வீட்டில் இருக்க பெண்களை கடத்திட்டு போகிறது, தூக்கிட்டு போகிறதெல்லாம்.
ஆமாம், பெண்கள்கிட்ட வந்து க ஃபோனில் கச்சா மச்சான் திட்டுறான். நேராக வாசலில் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் கத்தும்போது பக்கத்து வீட்டிலலாம் ஒருமே பார்க்க மாட்டாங்களா?
ம்.
ம் சரி, இந்த மாதிரி அவமானப்படுத்தினாலாச்சும் கொடுத்துருவானா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
இல்லை அது ம். இல்லை, இவரால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் tamil சினிமாவுக்கு உதவுறதை விட இவரால் tamil சினிமா அழிச்சது தான் நிறைய நிறைய இயக்குநர்களை லிங்குசாமியிலேருந்து நிறைய பேர் வந்து இவரால் கடனாளி ஆகி நடுத்தருவுக்கு வந்தாங்கன்னெலாம் நிறைய கேள்விப்பட்டேன் சார்.
அது பொய்.
ம்.
நீ ஏன்டா வாங்குற?
ம்.
ஆ, கொடுக்குறவனை ஏன் கெ கெட்டவனாக்குற?
ம்.
ஆ, வாங்கி விட்டு வட்டி கட்ட முடியாதவன் ஏதாவது பேசுனா அதை நம்ம ஆதரவு தெரிவிக்கிறதா?
ம். அப்போது ஒரு சுந்தரா டிராவல்ஸோட இதே பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா எழுதி கொடு இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டு ஒரு கோடி ரூபாயை வட்டியாக சேர்த்து வாங்கினதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு.
அந்த இதெல்லாம் கிடையாது.
ம்.
அதாவது நம்ம
அதெல்லாம் சும்மா இவங்க இந்த கடன் வாங்கினவன் நிறைய புருடா விடுவான், அவங்களாம் நம்பக்கூடாது.
ம். சரி சரி.
ஏன் ஒன்று யாரை கடன் வாங்க சொன்னது?
ம். ம்.
ம் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தானே கடன் வாங்குற.
ம்.
வாங்கி முடிச்சு கொடுக்க முடியல, அவன் மிரட்டுறான்னு சொன்னால் அதை மட்டும் தப்புன்னு எப்படி சொல்கிற?
ம்.
நீ காலில் கையில் விழுந்து ஐயா நீங்கள் இல்லைன்னா செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி வாங்கி விட்டு கொடுக்க முடியலங்க மட்டும் திட்டுறது எப்படி நியாயம்?
இப்போ rajinikanth
அவர் தான் வந்து ஃபினான்சியர்ஸ் சங்கத்தில் கூட அவர் தான் தலைவர் செயலாளர்னு சொன்னாங்க. அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டும் வச்சாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நான் போனேன்.
ம். சரி சரி.
அப்போ நான் சொன்ன வார்த்தையை அப்படியே அவர் சொன்னார்.
ம்.
பணம் வேணுங்கும்போது கடன் வேணுங்கும்போது காலில் கையில் விழுறான், ஐயா சாமி நீங்கள் தான் எனக்கு கடவுள்னு சொல்கிறான். பணம் த பணம் போய் கேட்டாச்சுன்னா என்னைய கச்சாமச்சான்னு பே பேட்டி விட்டுக்கான் மீடியாவில். அதெல்லாம் என்ன ஒன்றும் பாதிக்காதுன்னாரு.
ம். இப்போ ரஜினி, அஜித் போன்ற முன்னணி நடிகர்களே இவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஒரு காலத்தில் அப்படிங்கிற பேச்சு கூட இருந்தது சார்.
என்ன பேச்சு இருந்தாலும் அவன் கொடுத்தவன் கேட்கத்தான் செய்வான், வாங்கினவன் கொடுக்கத்தான் செய்யணும்.
ம். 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 இப்போ நிறுத்திட்டாரா அவரு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் முதலீடு பண்ணுறது டோட்டலாக?
ஆமாம், இப்போ அவர் யார்ட்டையும் அதாவது என்னென்னா டீசெண்டான ஆட்கள்கிட்ட கொடுக்கலாம்.
ம்.
அவங்க வந்து கம்முன்னு கொடுத்துருவாங்க, அவங்க வெளியே சொல்லவே மாட்டாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அலப்பறை பண்ணுறவங்களுக்கு கொடுக்காம இருக்கலாம்.
ம்.
அவர் வட்டி கொடுக்குற பிஸ்னஸ் நிறுத்திட்டாருங்கிறத நான் எப்படி சொல்ல முடியும்?
ம். இல்லை, உங்களுக்கு நீங்கள் சினிமா வட்டாரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
இல்லை இல்லை கண்ணுங்காதும் வச்சமாக கொடுத்து தான் இருக்கார், வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
எப்படி ஒரு தொழில் நிறுத்துவார்?
ம். இல்லை, இப்போ இந்த வட்டிக்கு கொடுக்குற தொழிலுங்கிறதே ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாத தொழில் தானே சார். எப்போ என்ன நடக்கும்?
இப்போ மறுபடியும் வழிக்கு வந்துட்டீங்களா?
இல்லை, அப்படி நம்ம முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வாங்கி அந்த குடும்பம் வந்து ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளுறது வேற. பட் நீங்கள் சொல்கிறது மாதிரி பினாமியோட பணத்தை எடுத்து கொடுக்கறது கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தானே. அவன் என்ன வாங்கினவன் என்ன நினைப்பான், இது பினாமி காசு தானே, இதென்ன கணக்காக கேட்க போறான்னு நினைப்பான். இவங்களுக்கு என்ன?
அப்படி கிடையாது.
ம்.
நம்பிக்கைங்கிறதாங்க வாழ்க்கை.
ம்.
நாளைக்கு நாம் இருப்போம் அப்படி நம்பிக்கையை நம்பிட்டு தானே வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஆமாம்.
அதேமாரி தான் வாங்கின கடனை கொடுக்கணுங்கிற நம்பிக்கை நமக்கு வேணும்.
ம்.
அந்த நம்பிக்கை இல்லைன்னா வாங்காத.
ம்.
ம்
நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் அன்புசெழியன் அவர் கூட ஏதாவது பேசியிருக்கீங்களா? அவர் எப்படிப்பட்ட தனிப்பட்ட விதத்தில் அவர் எப்படிப்பட்ட மனிதர் சார் அவர்?
இல்லை, நான் நிறைய பேசியிருக்கேன். நான் தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதன், நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். ஆனால் யார்கிட்டையும் போய் கடன் கொடுன்னு நான் போய் நின்னதில்லை.
ம். ம்.
அதாவது ஃபினான்சியர் சங்க தலைவர், அப்போது எவ்வளோ நம்பிக்கை உள்ளவர்.
ம்.
அதில் ஒரு இருபது ஃபைனான்சியர் நான் பார்த்தேன், எல்லாருமே இருந்தாங்க.
ம். ம்.
அப்போது இந்த சங்கம் எதுக்குன்னு கேட்டேன். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தானே அப்படின்னு சொன்னார்.
ம். இல்லை, அவரு கூட உங்களோட தனிப்பட்ட உரையாடல் எப்படி சார் இருந்தது? இந்த சினிமா சம்பந்தமான விஷயங்களா இல்லை நான் அதை தாண்டி நட்பு நட்பு ரீதியான விஷயங்களான்னு கேட்குறேன்.
நட்பு ரீதின்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க, ப்ரெஸ் மீட் முடியுது.
ம்.
ப்ரெஸ் மீட் முடிஞ்சோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்கள்ட்ட பேசணுங்கிறேன்.
ம்.
பேசணுன்னே என்ன சொல்லி தனியாக உட்காந்து பேசத்தான் செஞ்சார்.
ம்.
பதில் கொடுத்தாரு. நான் இப்போ எப்படி உங்களுக்கு பதில் கொடுக்குறேனோ அதே பதில் அவரிடமிருந்து பெற்ற பதில்கள் தான்.
ம்.
ஸோ அவரால்
அவர் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு எதிரி கிடையவே கிடையாது.
ம் அவரால் யாரும் பாதிக்கப்படலைன்னு சொல்கிறீங்க பெருமளவு.
இல்லை, பாதிக்கப்பட்டவர்னு அதாவது கடன் வாங்குற அதை எப்படியாவது அடைக்கணும்னு நீ விடாமுயற்சியோடு வேலை செய்யணும்.
ம் ம்
அதை விட்டுவிட்டு நீ வந்து கோலா மாதிரி தற்கொலை பண்ணிட்டு அதுக்கு அவரா பொறுப்பு?
இல்லை, இப்போ நம்ம சிவாஜி அவர்கள் வீட்டை கூட ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம் இல்லையா? மூணு கோடி ரூபாய்க்கு வாங்கின கடனுக்காக முப்பது பர்சன்ட் வட்டி போட்டு வட்டி போட்டு வட்டி போட்டு இன்னைக்கு வீட்டே ஜப்தி பண்ணுற நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னா அதே வந்து ஒரு சர்வாதிகாரமான ஒரு கொடூரமான முறையாக தானே சார் தோணுது.
அதாவது நீங்களும்
இப்போ நீங்கள் மூணு ம்
ஏங்க கோர்ட்டுக்கு போயிருக்குங்க, கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு தெரியாதா எது அபத்தம் எது நியாயம்ன்ட்டு?
ம் ம்
ஏங்க கோர்ட்டு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க, ஒரு முறை கூட துஷ்யந்த் கோர்ட்டுக்கு போகல. இந்த ஃபுல் டீட்டெயில் படித்து பாருங்க, எவ்வளவு தப்பு செஞ்சுருக்காங்க தெரியுமா?
ம்
ஏதோ இவங்க பண்ணையார் மாதிரி இவங்க பண்ணையார்ட்ட வீட்டில் வேலை செய்கிறவங்க மேஜிஸ்ட்ரேட்டு நீதிமன்றம் நினச்சிக்கிட்டு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆரம்பத்தில் மூணு கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த படம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இருக்கும்போது அவர் கோர்ட்டில் போய் மனு கொடுத்துருக்காரு. ஏன்னா இவங்க நேரில் ப கேட்க மாட்டான்னு. ஐயா எனக்கு வந்து அந்த படத்தை கொடுத்துட சொல்லுங்கள், நானே தேட்டரில் வெளியிட்டு லாபம் வர்ற பட்சத்தில் நானும் எடுத்துக்கிட்டு அவர் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு.
ம்
இது கோர்ட்டு ஏற்றுக்கிட்டு, ஆனால் அவங்க ஏற்றுக்கல.
ம்
ஓகே, அதுக்கப்புறம் முப்பது பர்சன்ட் வட்டிக்கு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு விக்ரம் பிரபு துஷ்யா பொண்டாட்டி. அப்புறம் மறுபடி ஒம்பது கோடி ஆனவுடனே அப்போ வந்து பஞ்சாயத்து வச்சுருக்காங்க.
ம்
அதாவது பஞ்சாயத்து வந்து ஒரு வக்கீலை வச்சு பஞ்சாயத்து பண்ணிக்கலாம். ஆனால் பெரிய குடும்பம் சிவாஜி குடும்பம்னால ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை வச்சே பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க.
பா ம்
பஞ்சாயத்தில் எத்தனை முறை சம்மன் அனுப்பியும் அத்தனை முறையும் க தூக்கி கிழிச்சு போட்டாங்க. நீங்கள் போகவே இல்லை. அப்போ கோர்ட்டு கோபமாக அந்த கடைசியாக தான் ஜப்தி பண்ணு அப்படின்னு சொல்லி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் அன்னை இல்லத்தை நாலு பங்கு வச்சு ஒரு பங்கு எடுத்துதுங்க.
ம்
ஏன்னா ஒம்பது கோடி நிச்சயமாக வரும், அதுக்கப்புறம் மீதியை நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துருங்க, அது வந்து பேசி தீர்த்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் ஜப்தின்னு வந்த உடனே ஷாக் ஆகிட்டாங்க சிவாஜி குடும்பம். இது எதிர்பார்க்கலையே என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் தான் கோர்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கு சிவாஜி குடும்பம் ஏற்கனவே அவங்க பிரிச்சுட்டாங்க, பாகம் பிரிச்சுட்டாங்க அப்படின்ட்டு. ரெண்டு சகோதரிகளும் ரெண்டு ப மகன்களுக்கும் சேர்ந்து பாகம் பிரித்தாச்சு.
ம்
அந்த பாகம் அன்னை இல்லம் முழுக்க முழுக்க பிரபுவுக்கு சேர்ந்தது.
முழுக்க முழுக்க மொத்த வீடும். ஓகே.
அதே மாதிரி ராயப்பேட்டையில் ஒரு வீடு இருந்தது, எய்த்தாப்ப சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் ஆஃபீஸ் இருந்தது, எய்த்தாப்ப இருக்கும் பெசன்ட் ரோட்டில்.
ம் ம்
அது வந்து இப்போ ராம்குமாருக்கு போயிருக்கு, துஷ்யந்துக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்புறம் அது மீறி அங்கே தஞ்சாவூரில் மூணு தேட்ரு, அப்புறம் அங்கே தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு பெரிய பண்ணை, அதெல்லாம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் நாலு பேரும் ஷே ஷேர் பண்ணி பிரிச்சுட்டாங்க.
ம். ம்.
ஆனால் இடையில சிவாஜியோட உயில் மாற்றப்பட்டிருக்கு, பொய்யா எழுதப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா சாந்தி தேட்டரில் விற்றுட்டாங்க அண்ணன் தம்பி சேர்ந்து, எங்கள் தங்கச்சிக்கு ரெண்டு மாதிரி ரெண்டு பேரும் தரலைன்னு கோர்ட்டெல்லாம் போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் செட்டில் பண்ணாங்க.
ம்.
இதனால் சிவாஜி வீட்டில் இப்போ அந்த வழக்குங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தங்கச்சி மேலே அக்கா போட்டிருக்கு, அக்கா அண்ணன் மேலே போட்டிருக்காங்க, இதெல்லாம் இயல்பானது தான். அதான் அவ்வளவு அவ்வளவு கோடி, கிட்டத்தட்ட ஐநூறு கோடி சொத்துன்னு பேசப்படுது.
ஆனால் சொ ம்.
அவ்வளவு சம்பாதிச்ச சிவாஜி கணேசனுடைய பசங்க இப்படி சிவாஜி பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நாட்டு மக்கள் சொல்கிறாங்க.
அவரோட பேரும்புகளையும் நடுத்தரு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், ஜப்திங்கிற அளவு போலாமா?
ம். ம். சார் பார்த்தா சிவாஜி ப்ரொடக்ஷனில் கடைசியாக வந்து இந்த பரமசிவன் சந்திரமுகின்னு ரெண்டு படம் தயாரிச்சாங்க இல்லையா?
அது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆ, சந்திரமுகி.
சிவாஜி கணேசன் உயிரோடு இருக்கும்போது கடைசியாக தயாரித்த படம் on behalf of Sivaji production Mannan.
ம். Mannan.
அந்த படம் லாபம்.
ம்.
அதோடு அவர் சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிப்பை நிறுத்திட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸு எல்லாம் ராம்குமாருக்கு போச்சு.
ஓ.
அப்போ தான் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு.
ம்.
சிவாஜி கணேசன் அந்த சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸை இவர் எடுத்துக்கிட்டு தயாரிப்பு பிரபுன்னு போட்டுக்கிட்டாரு சந்திரமுகி.
ம்.
ஸோ அந்த லாபம் பூரா பிரபுவுக்கு தான்.
ம்.
அதுக்கும் சிவாஜி குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
இப்போ இது எப்படி செட்டில்மெண்ட் ஆகும்னு பார்க்குறீங்க சார் இது?
இல்லை இல்லை அவருக்கு நிறைய சொத்து இருக்குது. யாருக்கு? அவருக்கு நிறைய சொத்து இருக்குது, வருவாய் இருக்குது, துஷ்யந்து அதை பேசி தீர்த்துப்பாங்க.
ம்.
ஏன்னா இப்போ பஞ்சாயத்து நடத்தி பேசி தீர்த்துங்க, நான் அடுத்த மாதம் ஹீரிங் வச்சுருக்கேன், இந்த ரெண்டு வாரத்தில் பேசி தீர்த்துங்கன்னு கோர்ட் சொல்லியிருக்கு, அதுபடி பேசி தீர்த்துப்பாங்க.
ம். இப்போ இந்த லாட்ரி சீட்டால் பல குடும்பங்கள் அழிகிற மாதிரி இந்த கந்து வட்டியால் நிறைய குடும்பங்கள் அழியுது சார். அது வந்து நீதிமன்றம் வந்து அது ஒரு தவறு, அது ஒரு ஒரு கடுமையான ஒரு த தண்டனைக்குரிய பிரச்சனை அப்படின்லாம் பார்க்கலையா சார்?
எங்கள் கந்து வட்டியால் அவன் செத்தான்னு ஏதாவது ப்ரூவ் பண்ண முடியுமா?
ம். நிறைய பேர் எழுதி வச்சுட்டே சாகுறாங்களா சார்? இந்த மாதிரி எனக்கு மன இந்த மாதிரி கடன் பிரச்சனையால் தான் நான் வந்து சாகுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் எழுதி வச்சுட்டே தற்கொலை பண்ணுறாங்களா சார்?
இது அப்போ ஒவ்வொருத்தனும் இப்படி ஆரம்பிச்சிட்டான்னா அப்புறம் என்ன வருது?
ம்.
ஏய் முடியலன்னா கடை தற்கொலை பண்ணி விடா, வாங்கடா பணத்தைன்னு எல்லாம் ஆரம்பிச்சான்னா,
ம்.
ஏங்க உங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, அவனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குல்ல.
ஆமாம்.
எப்படி கடன் கொடுத்தவனுக்கு க வாங்கினவனுக்கு உரிமை இருக்கோ, அதே கடன் வாங்கின வாங்கினவனுக்கும் வ கொடுத்தவனுக்கும் உரிமை இருக்குது. அதை எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியும்?
ம். இப்போ ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ கட்டண ஆட்டோ கட்டணத்தை கூட வந்து தமிழக அரசும் இல்லை அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா முறை முறைப்படுத்துது இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை ஏன் முறை இப்போ ஆட்டோ ஆட்டோ கட்டணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ தான் அமௌண்ட்டு வாங்கணும், நாலு அது.
என்ன முறைப்படுத்துது? எவன் வாங்குறாங்க? இப்போ ரேப்பிடோலே வந்து எடுத்தோடனே சார் மூணு தேவையில்லாமல் கேள்வி கேட்டுன்னு டார்ச்சர் பண்ணுறான்.
ஆ.
முதல்ல சார் லொக்கேஷன் எங்கே? சரி ரைட்டு. அடுத்தது எங்கே போகணும்?
ம்.
அடுத்தது எவ்வளோ ரூபா வந்திருக்கு?
ஆ.
கடைசியாக ஐம்பது ரூபா கூட கொடுக்கணும்பா. இதை உடனே கேட்டு தொலைய வேண்டியதுதானே. ஏப்பா நீ எங்கே போனாலும் சரி ஐம்பது ரூபா கூட கொடுக்கணும், ஏப்பா நீ வேறு பார்த்துட்டு போப்பா.
அது உங்கள் பேர்
பெரிய இப்போ இப்போ வந்து அது ரேப்பிடோவில் ரொம்ப அவனே கேவலமாக என்ன செய்கிறான்னா அதிலே போட்டுறான். பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவான்னு எக்ஸ்ட்ரான்னு போட்டு விட்றான்.
ம். எக்ஸ்ட்ரா.
என்ன இது?
ம்.
ம் நீ ஒரு அமௌண்ட்டு இப்போ ஹோட்டலில் பில் கொடுக்குறான்.
ம். டிப்ஸு.
இந்த பில்லு கொடுக்குற அவனே ஒரு டிப்ஸுன்னு சொல்லிவிட்டு ஐம்பது ரூபா நூறுரூவான்னு போட்டால் என்ன அர்த்தம்?
ஆ.
இது லஞ்சமாக என்னது?
ஆ.
ம் நான் என்ன கேட்டது லஞ்சம்னு சொல்லுவேன்.
கரெக்டு. ம். அது உங்கள்
ம் ஆனால் கோயம் அதாவது கேரளாவில் இது இல்லவே இல்லைங்க. ம் கேரளாவில் அவன் அந்த ஆட்டோக்காரன்ட்ட கூட ஒரு பத்து ரூபா கொடுத்தா போடா பட்டி அப்படின்றான்.
ம். ம். இல்லை, அது புக்கிங்கில் உங்கள் பேரை பார்த்தோன்னா மாதம் எப்படி நல்லா சம்பாதிக்கிறாரு இவர், ஒரு இருபது ரூபா டிப்ஸ் கொடுத்தா என்ன அந்த மனநிலைக்கு வந்துடுதாங்க போல.
நான் வந்து எல்லாரும் சம் வக்கீல் சம்பாதிக்கிறாரு, நீதிபதி சம்பாதிக்கிறாரு, நானும் அதேமாரி தான்.
ஆ, நீங்கள் ஒரு பிரபலம் ஒரு பிரபலமான வி
ஏப்பா நான் வந்து பத்து ரூபா கொடுக்குறேன், இருபது ரூபா கொடுக்குறேன் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஐம்பது ரூபா கேட்டேன்னா
ஆ. நீங்கள் கொடு.
இருபது ரூபா கொடுத்த இருபது ரூபா தரேன்னா மாட்டேன், சரி போ கேன்சல் பண்ணிடுறேன், அவ்வளோதான். இப்படிலாம் நிறைய இப்போ உரையாடல் நடந்திருக்கு.
ம். ம்.
இது இந்த பேசுகிறதே ரேப்பிடோ திருந்தணும் அப்படிங்கிறது தான் பேசுகிறேன்.
ம். இப்போ ரேபிட்டில் தானே போவீங்க ரிட்டனு?
ம்
ரைட்டு.
ஆனால் சிலர் வந்து அவன் தெரிஞ்ச ஆளுன்னு சார் வணக்கம் சார் அப்படின்றான்.
ம்.
சரி அவன் சந்தோஷமாக பேசிட்டு ட்ராவலில் போகும்போது சரி ஒரு ரூபா கொடுத்துட்டு தான் போவோம்.
ம்.
சாப்பிட்றோம், டிப்ஸு கொடுக்குற மாதிரி. இது ஒரு டிப்ஸு. ஆனால் tips is not a must thing.
ம்.
நீங்கள் வந்து ஹோட்டலில் டிப்ஸு தராதீன்னு கூட சில ஹோட்டலில் போட்டுருக்கான்.
ஆமாம், காலம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
அப்புறம் ம் மீண்டும் சந்திப்போம்.
ரைட்டு.
வாழ்க வளமுடன்.